Aanmiga Arul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ஏஎல்பி ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். நவ திருப்பதிகளில் ஒன்றான சனி பகவானுடைய பரிகார ஸ்தலமாக விளங்கக்கூடிய ஒரு ஆலயத்தை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பெருங்குளம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆலயம், திருக்குழந்தை அப்படின்னு சொல்கிறது புராண கால பெயர். இப்போ பெருங்குளம் அப்படிங்கிறது தான் அதனுடைய ஊராக இருக்குது. தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். வேங்கடவாணன் சீனிவாசன் அப்படிங்கிறது இறைவனுடைய திருநாமம். அம்பாளுடைய பேர் அலமேலு மங்கை தாயார் கமலாவதி அப்படின்னு சொல்கிறது. இந்த ஆலயத்தில் இறைவனுடைய அவதாரம் வந்து ரொம்ப சிறப்பாக சிறப்பிக்கப்படுது. எப்படி ஆண்டாள் வந்து இறைவனையே மணவாளனாக வரித்து இறைவனுக்காகவே வாழ்ந்தாங்களோ அதே மாதிரி இங்கே வேதாச்சரன் குமுதவள்ளி அப்படிங்கிறவங்களுக்கு மகளாக கமலாவதி அப்படிங்கிற பெண் பிறக்கிறாங்க. அவங்க மானிட ஆண்கள் யாரையுமே நான் மணக்க மாட்டேன், அந்த இறைவன் தான் எனக்கு மணாளன் அப்படின்னு சொல்லி அந்த இறைவனுக்காக கடுந்தவம் புரிகிறாங்க. பெருமாளே வந்து அவங்கள ஆட்கொண்டு தன்னுடைய மார்பில் வந்து இடம் கொடுப்பதாக இங்கே ஒரு ஐதீகம் இருக்குது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த வேதாச்சரனுடைய மனைவி குமுதவள்ளியை ஒரு அசுரன் வந்து என்ன பண்ணுறான், தூக்கிட்டு போய் சிறை வச்சிடுறாரு. அதை மீட்டு தர சொல்லி இந்த வேதாச்சரன் பெருமாளிடம் கேட்குறாரு. பெருமாள் மனம் இறங்கி அந்த வேதாச்சரன் கருட வாகனத்தில் இமயமலைக்கு போய் அந்த அசுரனை வந்து நடனமாடி அவன் மீது நடனமாடியே அவனை வதம் செய்கிறார். அதனால தேவர்கள் எல்லாம் மனம் மகிழ்ந்து அந்த அசுரனை வதம் செய்ததற்காக மனமகிழ்ந்து அவருக்கு மாயக்கூத்தன் அப்படிங்கிற ஒரு பெயரையும் சிறப்பு பெயரையும் அங்கே கொடுக்குறாங்க. மாயக்கூத்தன். பொதுவாக இந்த சனீஸ்வரனால் ஏற்படக்கூடிய தாக்கம் அப்படிங்கிறது நமக்கு அந்த மாயை தாங்க. நிறைய பிரச்சனைகள்லேருந்து நம்மளை ரொம்பவே நம்மளை கவலைக்கு உருவாக்கக்கூடியது அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த சனி பகவானுடைய தாக்கத்தை சரி செய்யக்கூடிய மாயக்கூத்தனாக இங்கே இறைவன் காட்சி தரக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இருக்குது. இங்கே மங்கள சாசனம் பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம், வைணவ திருத்தலங்களில் ரொம்ப அதிமுக்கியமான ஒரு ஸ்தலம் அப்படின்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ஒரு ஸ்தலத்தினுடைய சிறப்பு, இங்கே சனி பகவானால் பிரச்சனை இருக்கிறவர்கள், சனி பகவான் ஒரு ஜாதகத்தில் சிறப்பில்லாமல் இருக்குது, நிறைய கஷ்டங்களை சந்தித்து கொண்டு இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க இங்கே வந்து இறைவனை வழிபாடு செய்யலாம். சீனிவாச பெருமாளாக காட்சி தரக்கூடியவராக இருக்கிறார். அதோட பாலிகை வனம்னு பேர் இதுக்கு வந்து பாலிகை தவம் செய்த இடம் என்பதால் பாலிகை வனம் அப்படிங்கிறது இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ ஒரு சிறப்புக்குரிய ஒரு நிகழ்வு. நிறைய கனவு கற்பனைகளால் பாதிக்கப்பட்டவங்களும் இந்த ஆலயத்துக்கு வந்து பெருமாளை வழிபடும்போது அவங்களுடைய நியாயமான கனவுகள், ஆசைகள் நிறைவேறி அந்த எப்படி அந்த கமலவள்ளி பெருமாளை மனம் புரிந்தார்களோ அதே மாதிரி நல்ல ஒரு திருமண வாழ்க்கையில் நல்ல நிகழ்வுகள். முக்கியமாக ஏழாம் பாவகத்தில் சனி இருக்குது அப்படின்னா அங்கே திருமணம் சார்ந்த நிகழ்வுகள் பிரச்சனைக்குரியதாக மாறும். அப்படிப்பட்ட அந்த ஜாதகர்கள் இங்கே வந்து பெருமாளை வழிபடுவதனால அந்த ஏழில் நின்று திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளை தரக்கூடிய, நம்ம இன்னும் சொல்லப்போனால் அட்சய இலக்கண பத்ததியில் பூச நட்சத்திரம் செல்லக்கூடிய காலகட்டங்கள் அந்த சனியினுடைய தாக்கம் அங்கே 7, 8 திருமண வாழ்க்கையை பிரச்சனைக்கு உருவாக்கும். இப்போ அந்த மாதிரி உள்ள நிகழ்வுகள் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் தாராளமாக இந்த ஊருக்கு போய் பெருங்குளத்திற்கு போய் அந்த பெருமாளை, சீனிவாச பெருமாளை வழிபட்டால் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.